நிலா சொன்னதுக்கு அப்புறம்தான் சீக்கிரமாகவே அண்ணனுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்கணும்னு ஒரு எண்ணமே நம்ம சோழன் பாண்டியன் ரெண்டு பேருக்குமே வருது. சரி, வீட்டுக்கு தரகரை கூப்பிட்டு பேசலான்னு பார்த்தா அண்ணன் ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வெளியில தரகரை பார்க்கறதுக்காக வராங்க. அப்படி வந்த இடத்துல தரகர்கிட்ட, என்னனே நாங்கள் தான் கொஞ்ச நாள் பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருந்தோம்னா நீங்களும் அப்படி மறந்துடுவீங்க போல. எங்கள் அண்ணனுக்கு ஏற்ற பொண்ணு ஏதாவது இருக்குதா, நீங்கள் இப்போவே தேட ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. என்னப்பா நானும் இருக்கிற பொண்ணெல்லாமே கூட்டிகிட்டு வந்து காட்டதான் செய்கிறேன். பொண்ணு பிடிச்சாலும் பொண்ணுக்கு உங்கள் வீட்டை பிடிக்க மாட்டேங்குது. அது போக வீட்டை பிடிச்சாலுமே வீட்டில் உள்ள உங்கள் யாரையுமே பிடிக்க மாட்டேங்குது. அது போக உங்கள் தெருவில் உள்ளவங்க எல்லாருமே இல்லாததெல்லாம் சொல்லி வந்த வீட்டையும் அனுப்பியிருந்தாங்க. இதுக்கு மேலே நான் எங்கே போய் பொண்ணு தேட அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, பரவாயில்ல, ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தேடினாலும் ஒரு நல்ல குடும்பத்தையே தேடி கொண்டு வாங்க. எங்கள் அண்ணனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அண்ணே அதுக்குன்னு ஏனோ தானோன்னு பிடிச்சிட்டு வந்துடாதீங்க. எங்களுக்கு பொண்ணோட குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்களுக்கு தான் இப்போதைக்கு வந்த எந்த குடும்பத்துலேயுமே ஒரு சொந்தம் உறவு எதுவுமே கிடையாது. ஏன் எங்களுக்கே சுற்றி சொந்தக்காரங்க இருந்தாலுமே யாருமே எங்கள் கூட அவ்வளோவா பழக மாட்டாங்க. ஆனால் வரப்போகிற பொண்ணு வீட்லையாவது கொஞ்சம் சொந்த பந்தங்கள் நிறைய இருந்தால் அவங்க எங்களுக்கு சொந்தமாகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை பாருங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து நிலா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க பாண்டியனும் சோழனும். இந்த மாதிரி பார்க்க சொல்லியிருக்கோம் மறுபடியுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நிலா, நானும் மேட்ரிமோனி சைட்டில் ஏதாவது போட்டு விடட்டான்னு சொல்கிறாங்க. சரி உங்கள் இஷ்டம் போட்டு விடுங்க, எது வருதோ அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நிலா அப்போ அண்ணனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஆகிடும்னு சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் அங்கே வந்த நடேசன், என்னடா மூணு பேரும் கூட்டு போட்டு பேசுகிறீங்க, நீங்கள் மூணு பேரும் கூட்டம் போட்டு பேசினாலே விளங்காதேடா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்ட நிலா, இப்போ என்ன உங்களுக்கு, உங்களால் பண்ண முடியாததை உங்கள் பசங்க பண்ணிட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு தான் இந்த வீட்டு மேலே அக்கறை கிடையாது, பண்ணுறவங்களையும் திட்டுறீங்க, பேசாமல் வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு நிலா மிரட்டிட்டு போகிறாங்க. இவ ஒருத்தி தான் நான் இவளை எப்படியும் திருப்பி திட்ட மாட்டேங்கிற தைரியத்தில் என்னைய மிரட்டிட்டு போறா, எனக்கெல்லாம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் அனிஷோட வீட்டில் ரொம்பவே தகராறாகுது. அவங்களோட மாமா வீட்டுக்கு வந்து, நீ எப்படியாவது சந்தா யாதவை என் கூட அனுப்பி வை, நான் அங்கே கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கு அனிஷுமே, தயவு செஞ்சு மாமா அவள் படிக்கணும், மேற்கொண்டு இங்கே நிறையவே வேலை பார்க்கணும் கற்றுக்கணும்னு இருக்கிறா, நீங்கள் அவளோட வாழ்க்கையை சீரழிச்சிடாதீங்க, நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாடுபட்டு அனுப்பி வைக்கிறாங்க அனிஷ். இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மதியம் சாப்பிடும்போது நம்ம சேரனங்கிட்ட சொல்கிறாங்க சந்தா யாதவும் அதுக்கப்புறம் அனிஷும் சேர்ந்துட்டு. அனிஷ் சொல்கிறாங்க, பையா இவளை எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல, அங்கே போனால் ஒரு படிப்பறிவே இல்லாத ஒரு குடிகாரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இங்கே இருந்தா இவளுக்கு எவ்வளோ தூரம் பாதுகாப்பு இருக்கும்னு எனக்கு தெரியலை. இவங்க இன்னைக்கு தேடி வீடு வரைக்கும் வந்துட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில பையான்னு சொல்லி ரொம்பவே புலம்புறாங்க. இதை கேட்ட சேரண்ணன், இப்போ என்ன சந்தா மேற்கொண்டு படிக்கணும்னு சொல்கிறா, நிறைய கற்றுக்கணும்னு சொல்கிறா, அவ்வளோதானே, அந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி இந்த ஊரில் ஏதாவது பையன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அனிஷுக்கு இது ஒரு நல்ல யோசனையாக தெரியுது. அனுஷுமே இது ரொம்பவே நல்ல ஐடியாவாக இருக்கு பையா, நான் அப்போ மேட்ரிமோனியில் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன், அதெல்லாம் எதுக்குடா, அதெல்லாம் இப்போ வந்தது, காலங்காலமாக இருக்கிறது நம்ம புரோக்கர் மூலியமாக போடுறது தான். எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தங்க இருக்கிறாங்க, இரு நான் ஃபோன் போட்டு வர சொல்கிறேன்னு வர சொல்கிறாங்க. நம்ம சேரண்ணனுக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொல்லி அனுப்பிவிட்ட அதே புரோக்கர் தான் இப்போ சந்தாயதாவுக்கு மாப்பிள்ளையுமே பார்க்க போகிறாங்க. அவங்க கிட்ட ஃபோட்டோவை கொடுத்து அனிஷ் வந்து அவங்களுக்கு என்னென்ன கண்டிஷன் உண்டோ எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொல்லிட்டு சேரண்ணனுமே ஒரு நல்ல பையனாக பாருங்க, குடும்பம் நல்ல குடும்பமாகவே இருக்கணும், இந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கு புரோக்கருமே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அண்ணே நான் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு தெரிஞ்ச பையனோட குடும்பம், அதனால் ஒரு நல்ல குடும்பத்தில் நீங்கள் மாப்பிள்ளை எடுத்துகிட்டு வரணும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க சேரண்ணன். மறுநாள் சோழனுக்கு தரகர் ஃபோன் போட்டு இந்த மாதிரி வரன் நிறைய இருக்குது, நான் ஃபோட்டோவை வீட்டுக்கு வந்து காமிக்கட்டுமான்னு சொல்கிறாங்க. சோழனுமே சரி வீட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன், நிலா, அதுக்கப்புறம் சோழன் எல்லாருமே ஒவ்வொரு ஃபோட்டோவுமே வாங்கி பார்க்குறாங்க. அவங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் காட்டும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் இந்த மாதிரின்னு சொல்லியே காமிக்கிறாங்க. அதே வரிசையில் ஒவ்வொரு பொண்ணு ஃபோட்டோவையும் காட்டும்போது அந்த புரோக்கர் சந்தா யாதவோட ஃபோட்டோவுமே எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததும் மற்ற எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகுது. நிலா கூட அந்த ஃபோட்டோவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது நம்ம சந்தா தானே, அவங்களுமே மாப்பிள்ளை தேடுறாங்களா, ஏதோ அவங்க ஊரில் போய் செட்டில் ஆயிடுவாங்கல்ல நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, நான் கூட அப்படிதாங்க நினச்சேன், எனக்கு தெரிஞ்சு இது செட் ஆகும்னு தான் தோணுது. ஏன்னா அனிஷ் ப்ரோவை பற்றி நல்லாவே தெரியும், எங்கள் குடும்பத்தில் நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே அவர் இருந்திருக்காரு. அவரோட தங்கச்சிங்கும்போது அந்த பொண்ணு ஏற்கனவே ரொம்பவே நல்ல பொண்ணாக தான் தெரியுது. அண்ணன்கிட்டையுமே நல்லா தான் பேசி பழகுறாங்க. ஏதாவது விஷயம் இருந்தால் நல்லா தான் இருக்கும். இந்த பொண்ணை வேணா நம்ம கேட்டு பார்ப்போமான்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாண்டியன் பல்லவன் ரெண்டு பேருமே, அண்ணி நம்ம போய் கேட்டால் அவங்க பொண்ணு தருவாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்னடா பல்லவா, நம்ம போய் கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அண்ணி, அவங்க கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்களா, இங்கே வந்து தான் அவங்க நல்லா படிக்கணுங்கிறாங்க, வேலைக்கு போகணுங்கிறாங்க, இந்த மாதிரி நிறையவே கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அவங்க அண்ணனை பார்த்துப்பாங்களா இல்லை படிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழன் பதில் சொல்கிறாங்க, டேய் அவங்க மொத பொண்ணு தாராங்களானே தெரியலை, நீ அதுக்குள்ளே இங்கே வந்து அண்ணனை கவனிப்பாங்களா படிப்பை கவனிப்பாங்களாங்கிற அளவுக்கு போயிட்ட.
இல்லைன்னே நமக்குமே செட் ஆகணும்ல, ஏன்னா கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு அண்ணனுக்கு பிடிக்கலன்னா அது ரொம்ப கஷ்டமாகிடும்ல, அதுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பல்லவா, அவங்க படிக்கணும்னா படிக்கட்டும். ஏன் நானுமே இப்போ இங்கேருந்து வேலைக்கு தானே போகிறேன், எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? நீங்கள் எல்லாரும் என்னை நல்லபடியாக தானே பார்த்துக்கிறீங்க, அதே மாதிரி நீங்கள் சந்தா யாதவையும் பார்த்துக்கிட மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியன் பல்லவன் ரெண்டு பேருமே ஆ பார்த்து போன்னு கோரஸாக சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், நல்லா பார்த்துப்பீங்க, நம்ம இப்போந்தான் ஃபோட்டோவையே பார்க்குறோம், நேராக இனிமேல் அவங்க வீட்டில் போய் பேசணும், என்ன ஏதுன்னு கேட்கணும், அதுக்கு அவங்களுக்கு சம்மதமானு கேட்கணும். அதே மாதிரி சந்தையாதாவுக்கு நம்ம அண்ணனை பிடிச்சிருக்கணும், அண்ணனுக்கு சந்தாயாதாவை பிடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கல்யாண விஷயத்தை பற்றியே பேச முடியும். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் சந்தாயாதா இங்கே வந்து வாழ்கிறத பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா சொல்கிறாங்க அந்த புரோக்கர் கிட்ட, இந்த ஃபோட்டோவை நீங்கள் வேற யார்கிட்டையுமே இப்போதைக்கு காட்டாதீங்க, அப்படி காட்டணும்னா ஒரு ஒரு வாரம் கழித்து காட்டுங்க. அதே மாதிரி எங்ககிட்ட காமிச்சிக்கிட்டதையும் நீங்கள் சொல்லாதீங்க, நாங்கள் நேரில் போய் பேசிக்கிறோம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு வரன் இருக்குங்கிறத நீங்களே சந்தாயாதா வீட்டில் போய் தெரிவிங்க, அவங்க மூலியமாக வந்து பேசினாலும் எங்களுக்கு சம்மதம் தான் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. புரோக்கர் போனதுமே பல்லவன் சொல்கிறாங்க, ஒருவேளை அவங்க வீட்டுக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா பல்லவா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டதுமே, இல்லை நீ அவங்க அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தப்பமே நான் நிறைய தமிழ் கற்றுக் கொடுத்து சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அப்போவே தெரிஞ்சது அவங்க ரொம்ப நல்ல பொண்ணுங்கிறது. அதே மாதிரி ரொம்ப அமைதியாகவும் இருந்தாங்க. அண்ணனும் ஏற்கனவே அமைதியாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்க குணம் சரியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பல்லவன் சொல்கிறத கேட்கும்போது அது நடந்தால் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக தான் யோசிக்கிறாங்க.